இதுல பாத்தீங்கன்னா ஆந்த்ராக்யூனோன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருளும் கூடவே கிளைகோசைட் சத்துக்கள் எல்லாமே அதிக அளவுல இருக்கு. இது எல்லாமே பார்த்தா இயற்கையான ஒரு லாக்ஸேட்டிவ் குணம் கொண்டதுன்னு சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு மலமிளக்கியா செயல்படும். மலசிக்கல் பிரச்சனை இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கு அப்படின்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை சீக்கிரமே படிப்படியா கம்மி பண்ணி கலோரி அளவு அப்படின்றது ஒரு ஃபுல் கிளாஸ் கற்றாழை சாறு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 9 கலோரி அளவு தான் இதுல இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான கலோரி அளவு. அதே சமயம் நல்ல ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள், அந்த நச்சுக்கள் எல்லாத்தையும் இயற்கையாவே வெளியேற்றம் செய்து கெட்ட கொழுப்போட அளவை எப்பவுமே அதிகமாகாம கரெக்டான அளவுல பராமரிக்கும். இருக்கும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம தடுக்கும். அதாவது இர்ரெகுலர் மென்சஸ்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து மாதவிடாய் சுழற்சியவே சீரா வைக்கக்கூடிய தன்மையும் கற்றாழை சாறுல ரொம்பவே அதிகமா இருக்கு. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஒரு இயற்கையான டீடாக்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். உடல் எடையை கம்மி பண்றவங்க பொதுவா பழசாறு கூட குடிக்க கூடாதுன்னு நிறைய நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த ஜூஸ் அப்படின்றது உடல் எடையை கம்மி பண்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். நம்ம ஸ்கின்னை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஹைட்ரேட்டடா வைத்து ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் தரும். ரொம்ப குறிப்பா தலைமுடி உதிர்வு இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய இந்த ட்ரிங்க் என்னன்னு கேட்டீங்கன்னா கற்றாழை சாறு. அலோவேரா இருக்கு இல்லையா, உள்ள இருக்கக்கூடிய பல்ப்பை மட்டுமே எடுத்து நீங்க தண்ணியில அடிச்சு இந்த ஜூஸ் மாதிரி அலோவேரா ஜூஸ் அப்படின்றத தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வர்றதால, ரொம்ப குறிப்பா இந்த ஏப்ரல் மாசம் மே மாசம் இந்த சம்மர் சீசன்ல குடிச்சிட்டே வர்றதால என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்ன்றத பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல்ல இந்த கற்றாழை சாறு அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஆந்த்ராக்யூனோன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருளும் கூடவே கிளைகோசைட் சத்துக்கள் எல்லாமே அதிக அளவுல இருக்கு. இது எல்லாமே பார்த்தா இயற்கையான ஒரு லாக்ஸேட்டிவ் குணம் கொண்டதுன்னு சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு மலமிளக்கியா செயல்படும். மலசிக்கல் பிரச்சனை இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கு அப்படின்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை சீக்கிரமே படிப்படியா கம்மி பண்ணி தினமுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூல்ஸ் ஈஸியா பாஸ் அவுட் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். அதே சமயம் செரிமானத்தை சீரா வைக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி செரிமானத்தையே சீரா வைத்து குடல் பகுதியோட இயக்கத்தையும் சீரா வைக்கும். அதே சமயம் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்கும், வயிறு பகுதியில எரிச்சல் பேர்னிங் சென்சேஷன் அதிகமா இருக்கும், எது சாப்பிட்டாலும் புளிச்ச ஏப்பம் வந்துட்டே இருக்கும் இல்லையா? இது மாதிரியான ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பாதிப்பு இருக்கு அப்படின்னா அந்த நோய் தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்றீங்க, உடல் பருமனா இருந்து உடல் எடையை கம்மி பண்றதுக்கு நீங்க ஏதாவது டயட் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கற்றாழை சாறு அப்படின்றத தொடர்ச்சியா தினமும் கூட ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வரலாம். ஏன்னா இதுல கலோரி அளவு அப்படின்றது ஒரு ஃபுல் கிளாஸ் கற்றாழை சாறு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 9 கலோரி அளவு தான் இதுல இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான கலோரி அளவு. அதே சமயம் நல்ல ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள், அந்த நச்சுக்கள் எல்லாத்தையும் இயற்கையாவே வெளியேற்றம் செய்து கெட்ட கொழுப்போட அளவை எப்பவுமே அதிகமாகாம கரெக்டான அளவுல பராமரிக்கும். இதனால பாத்தீங்கன்னா உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில கம்மி பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி பேட் பிரெத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாலிடோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாய் துர்நாற்றம், ஒரு சிலருக்கு பேசும்போது எப்பவுமே வாய் துர்நாற்றம் அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த வாய் துர்நாற்றம் இருக்கு அப்படின்னா அதை இயற்கையாவே சரி பண்ணக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் வேதிப்பொருட்களும் பார்த்தா கற்றாழை சாறுல அதிகமா இருக்கு. குதிகால்ல வந்து ஒரு சிலருக்கு வெடிப்பு அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த வெடிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும் கற்றாழை சாறு அடிக்கடி தொடர்ச்சியா எடுத்துட்டே வரவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி இந்த கற்றாழை சாறு நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பா டைப் 2 டயபெட்டிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்புல புண்ணு வந்துருச்சு அப்படின்னும் போது அந்த புண்ணோட ரணம் கொஞ்சத்துல ஆறாது இல்லையா? புண்ணு வந்ததுன்னா நாள்பட்டு அப்படியே நின்று போயிடும். அந்த புண்ணோட ரணம் ஆறறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் ஆகும் இல்லையா? கற்றாழை சாறு தொடர்ச்சியா குடிச்சிட்டே வரவங்களுக்கு உடம்புல எந்த இடத்துல புண்ணா இருந்தாலும் சரி, கால்ல கையிலன்னு அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன ரெண்டு முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட், ஒண்ணு சரும ஆரோக்கியம், இன்னொன்னு தலைமுடியோட பராமரிப்பு. தலைமுடி நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இந்த கற்றாழை சாறு தொடர்ச்சியா எடுத்துட்டே வரவங்களுக்கு உடல் உஷ்ணத்தை எப்பவுமே அதிகமாகாம கரெக்டான அளவுல பராமரிக்கும் பாடி டெம்பரேச்சரை. உடல் உஷ்ணம் அதிகமான காரணத்தினால ஏற்படக்கூடிய தலைமுடி உதிர்வு இருக்கு அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ணும். கூடவே தலைமுடி நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப குறிப்பா சரும ஆரோக்கியம் நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கின் பாத்தீங்கன்னா நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும். இந்த கற்றாழை சாறு தொடர்ச்சியா குடிச்சிட்டே வரவங்களுக்குலாம் ஸ்கின் எப்பவுமே ஹைட்ரேட்டடா அதாவது ஈரப்பசப்பு தன்மை, ஈரப்பதம் எப்பவுமே குறையாம ஸ்கின்ல வந்து வறட்சி தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி ஈரப்பதத்தை தக்க வைக்கும். இதனால பாத்தீங்கன்னா ஸ்கின் எப்பவுமே நல்லா க்ளோ ஆகும், நல்ல பிரகாசமா பளபளப்பா தென்படுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கரும்புள்ளி இருக்கு அப்படின்னா அதை சீக்கிரமே மறைய செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே கற்றாழை சாறு நீங்க இன்டேக்கா எடுத்துட்டே வரலாம். கூடவே பிளட்டை பியூரிஃபை பண்ணும். நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய கழிவுகள், நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். ரத்தத்துல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதால பாத்தீங்கன்னா சருமம் சம்பந்தப்பட்ட ஒரு சில வியாதி, அதாவது சொரியாசிஸ், எக்ஸிமா, இது மாதிரியான சரும வியாதி எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணும். குறிப்பா அட்ரிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரும வியாதி, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பா நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகமாக்கும். ஏன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்தும் இதுல அதிக அளவுல இருக்கு. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியா இந்த கற்றாழை சாறு எடுத்துட்டே வரவங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை நல்லா அதிகமாகும் போது அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா இது ஆன்டி வைரலாகவும் செயல்படும், ஆன்டி பாக்டீரியல் குணமும் இதுல அதிகமா இருக்கு. பூஞ்சை தொற்று எதுவும் ஏற்படாமலும் தடுக்கும். ஏன்னா ஆன்டி ஃபங்கல் குணமும் இதுல அதிக அளவுல இருக்கு. ரொம்ப குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்துல ஏற்படக்கூடிய உடல் சோர்வு தெரியாம பாத்துக்கும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம தடுக்கும். அதாவது இர்ரெகுலர் மென்சஸ்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து மாதவிடாய் சுழற்சியவே சீரா வைக்கக்கூடிய தன்மையும் கற்றாழை சாறுல ரொம்பவே அதிகமா இருக்கு. மூல வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். மூல வியாதி இருக்கு, பைல்ஸ் இருக்கு அப்படின்னா கூடவே அவங்களுக்கு ஒரு சிலருக்கு ரத்தப்போக்குலாம் இருக்கும் இல்லையா, இந்த ரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே கம்மி பண்ணி மூலவியாதியோட நோய் தீவிரத்தை கம்மி பண்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் இந்த கற்றாழை சாறு அப்படின்னு ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர் இருக்கக்கூடிய பெண்களும் கற்றாழை சாறு தொடர்ச்சியா எடுத்துட்டே வரும்போது புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி உங்க உடம்புல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இந்த இன்டர்னலா எடுக்கிறத பத்தி சொன்னேன் இல்லையா இவ்வளவு நேரம். அதே மாதிரி இந்த அலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழைய எக்ஸ்டர்னலாவும் பயன்படுத்தலாம். முகப்பரு இருக்கு, கரும்புள்ளி இருக்கு, இல்ல எதுவுமே இல்ல, நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகணும், பிரகாசமா பளபளப்பா தென்படணும், விரிங்கிள்ஸ், அதாவது ப்ரீமெச்சூரா ஒரு சிலருக்கு விரிங்கிள்ஸ் வந்துரும் இல்லையா, இந்த சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வளர்றத தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யணும். இந்த மாதிரியான தாட் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் கற்றாழையை நல்லா உள்ள இருக்கக்கூடிய பல்ப்பை மட்டுமே எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இந்த பல்ப் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள் இதுல சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி குழைத்து எடுத்துக்கோங்க. முகத்துல கழுத்துல எல்லாம் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணி, வெந்நீர்னு கிடையாது, நார்மல் தண்ணியில உங்க முகத்தை நல்லா கழுவிடலாம். இப்படி தொடர்ச்சியா ஒரு 30 நாட்கள் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ஸ்கின் நல்லா சாஃப்டா சப்புலா நல்லா பிரகாசமா பளபளப்பா தென்படுறது நாளடைவுல உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஆனல் ஃபிஷர் இருக்கலாம், இல்லைன்னா பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலவியாதி இருக்கலாம் இல்லையா, இப்படிப்பட்டவங்களும் அந்த ஆசன வாயு அந்த பைல்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அலோவேரா பல்ப்பை மட்டுமே எடுத்து எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணிட்டே வரலாம். இப்படி தொடர்ச்சியா ஒரு வாரம் இல்ல 10 நாட்கள் செய்தீங்க அப்படின்னும் போது ஆனல் ஃபிஷர் இருக்கு இல்ல பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய இரிட்டேஷன், இறுக்கம் எல்லாம் சீக்கிரமே கம்மியாகிறதும் நாளடைவுல நல்லாவே தெரியும். ரொம்ப குறிப்பா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா உடம்புல எங்கேயாவது புண்ணு இருக்கும், புண்ணோட ரணம் ஆறாம இருக்கும், இல்ல ஏதோ ஒரு டைப் ஆஃப் பேர்ன் இன்ஜுரி இருக்கலாம் இல்லையா, இப்படி இருக்கிறவங்களும் அலோவேரா பல்ப்பை மட்டுமே எடுத்து அந்த இடத்துல அப்ளை பண்ணீங்க அப்படின்னும் போது அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறிடும். ரொம்ப குறிப்பா சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு நோய் பாதிப்பு, சரும நோய் பாதிப்பு, இந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தோல் வந்து ட்ரைனஸ் ஏற்படுறதால தோல் உரிதல், மீன் செதல் மாதிரி தோல் உறிஞ்சிட்டே இருக்கும். அந்த இடத்துல இந்த அலோவேரா பல்ப்பை மட்டுமே நீங்க எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இயற்கையான ஒரு மாய்ஸ்சரைசரா செயல்படுறதோட மட்டும் கிடையாது, அந்த இடத்துல தோல் உரிதல் இருக்கு அப்படின்னா அதை சீக்கிரமே படிப்படியா நாளடைவுல கம்மி பண்ணி அரிப்பு இருக்கு அப்படின்னும் போது சொரியாசிஸ் நோய் பாதிப்பு இல்ல எக்ஸிமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அரிப்பு அதிகமா இருக்கும் இல்லையா சருமத்துல, அந்த அரிப்பையும் சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த அலோவேரால ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால கற்றாழை சாறு தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் இன்டேக்காவும் எடுத்துட்டே வரலாம். சரும வியாதி இருக்கு இல்ல ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும், பிரகாசமாகணும் அப்படின்றவங்க எக்ஸ்டர்னலாவும் பயன்படுத்திட்டே வரலாம். Thank you.